ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பவானி மெயின் ரோட் பிபி அக்ரஹாரம்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக வீடியோ கால் ஆப்ஷன் கூட இருக்குங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன்னா சூப்பரான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன். அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வேறு லெவலில் யூனிக்கான கலெக்ஷன் ஆலியா கட்டுதாங்க. சூப்பரான ஒரு பாருங்கள் ருக்ஷர் ஃபேப்ரிக்கு, அதுவும் சாஃப்டான ஒரு ருக்ஸர் ஃபேப்ரிக்கு. சைஸ் பார்த்திங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி 50லேருந்து 60 வரைக்கும் இந்த கலெக்ஷன் இருக்குது. 50, 52, 54 and 56 and 58, 60 வரைக்கும் இந்த கலெக்ஷன் இருக்குது. கையில் பாருங்கள், ஸ்லீவில் ஒரு செம்மையான ஒரு ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் ஒரு ஆலியா கட் மாடல். கலர் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பேஸ்டல் க்ரீனில். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க்கில் செம்மையாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் கலர். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சாஃப்ட் ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் ஆலியா கட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு லாவெண்டர் கலரில் செம்ம யூனிக்காக இருக்குது பாருங்கள். கலரே சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கிளாத்து பார்த்திங்கனாலும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பர்பிள் கலரில் செம்மையாக இருக்குது பாருங்கள். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1280 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதில் சூப்பரான ஒரு லைட் ஷேடுங்க, அதாவது சிக்கு கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது நம்மக்கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த கலெக்ஷன். இப்போ திருப்பி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம் ரீஸ்டாக்கு. சூப்பரான ஒரு சாஃப்ட் ருக்ஸர் ஃபேப்ரிக்கில் ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் வந்துடும். இங்கே கீழே பாட்டம்லேயும் இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் வச்சு உங்களுக்கு ப்ளீட்டட் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன் கூட ஒன்லி 1250 மட்டும்தான். சைஸும் இதில் 50லேருந்து 60 வரைக்கும் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர். எல்லா கலெக்ஷன்லேயும் பிளாக் எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க. ஸோ நம்ம இந்த கலெக்ஷன்லேயும் சூப்பரான ஒரு ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் பிளாக் கொண்டு வந்திருக்கோம். செம்ம கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி 1250 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் செம்மையாக இருக்குது பாருங்கள். செம்ம அழகு கலருங்க, பிஸ்தா க்ரீன். இந்த ப்ளீட்டட் தான் செம்மையாக இருக்குது. ப்ளீட்டட் வச்சு செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் அப்படியே வரும். நெக்ஸ்ட் ஒரு செயின் ப்ளீட்டட் டிசைன் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன், ருக்ஸர் ஃபேப்ரிக்கில் கோல்டன் ஸ்டோன், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 950 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். அதே மாடல் தான், சேம் மாடல் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன், அது கோல்டன் ஸ்டோன், இது வந்து மல்டி கலர் ஸ்டோன். நல்ல ஒரு கிளிட்ரியாக அப்படியே பார்த்தாலே ரிச்சாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 950க்கு, அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டி சாஃப்ட் ருக்ஷர் கிளாத்தில் ஒன்லி 950 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பிரைடல் கலெக்ஷன். நல்ல ஒரு பிளாக் கலரில் ஃபுல் புட்டாஸோட இந்த மாதிரி ஒரு டிசைன் செமையாக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் கலெக்ஷன் தான், செம்மையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இன்னர் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நிதா ஃபேப்ரிக்கில் மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இம்போர்ட்டட் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கும் அவ்வளோ ஃபினிஷிங் செமையாக இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடும் உங்களுக்கு சேம் டிசைன் அப்படியே கண்டினியூ பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ செம்மையாக இருக்குங்க இந்த கலெக்ஷன். ஒன்லி 1450 மட்டும்தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டு சைடுமே இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு full work collection, bridal collection 1450 மட்டும், ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் வந்து நல்ல ஒரு சூப்பரான டார்க் பர்பிள் கலர் வந்து ரிச்சான ரெண்டே ரெண்டு கலரில் கொடுத்துருக்காங்க. நீட்டான ரெண்டு colour, only dark purple and பிளாக்ல மட்டும். ஸோ சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு அப்படியே டிசைன் வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு சைடு உங்களுக்கு இந்த சைடு வந்து கொஞ்சம் நிதா ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இம்போர்ட்டட் துபாய் கலெக்ஷன் தான். இது பார்த்திங்கன்னா நல்லா பியூர்லி ஜார்ஜெட்டு, இம்போர்ட்டட் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1450 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இதில் சைஸு 50லேருந்து 58 வரைக்கும் இந்த கலெக்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு சேம் கிளாத்து தான் உங்களுக்கு ப்ரீமியம் ஜார்ஜெட்டில் சூப்பரான ஒரு ஜெட் பிளாக்ல செமையான ஒரு கோல்டன் கலர் ஸ்டோன் வச்சு கோட்டி டிசைனில் நல்ல ஒரு 3 லேயர் பெல் ஸ்லீவ் வச்சு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1550 வரும். குவாலிட்டி ஆஃப் அவ்வளோ ஒரு ஆசமாக இருக்கும். துபாய் கலெக்ஷன், இந்த ரெண்டு கலெக்ஷனுமே துபாய் கலெக்ஷன் செம்மையாக இருக்குது. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கலக்கல் டிசைன் தாங்க. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா செம்மையான ஒரு ருக்ஷர் ஃபேப்ரிக்கில், அதுவும் கிளாத் பாருங்கள், நான் டச் பண்ணுறேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்ட் கிளாத்து, ருக்ஷர் ஃபேப்ரிக்கில் நல்ல ஒரு மேட் ஸ்டோன் ஃபினிஷிங்கில் எல்லாமே ஸ்டோன் எல்லாமே ஸ்டிச்சிங் தான் உங்களுக்கு. ஸ்டோன் எதுவுமே போகாது, நல்லா ஸ்டிச் பண்ணி செம்மையாக இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 950 ருபீஸ் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். ஸோ பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் கலர் சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது, பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாடலில் உங்களுக்கு கோல்டன் ஸ்டோன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். ரிச்சான ஒரு சூப்பர் பிளாக்கு, அவ்வளோ ஒரு சூப்பரான பிளாக் கலரு. ஸோ பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் மாடல் சேம் குவாலிட்டி, செம்ம சூப்பரான ஒரு யூனிக்கான கலெக்ஷன் தான்.
ரேட்டும் பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டு, பட் சூப்பரான கலரு, 950 ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு வேறு லெவல் பீச் கலருங்க. வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. மல்டி கலர் ஸ்டோன் கொடுத்து நல்லா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வியர் போட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 950 கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர். க்ரீன்னாலும் உங்களுக்கு செம்ம டார்க் க்ரீனு. ஸோ டிஃப்ரெண்ட்டே தெரியாது, வேறு லெவலில் இருக்கும் இந்த க்ரீனு. ஸோ செம்ம ஃபாஸ்ட் மூவிங். சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.